காஞ்சியில் இருந்த கடிகை, கடிகை அப்படின்னா என்ன அர்த்தம்னா மடாலயம் அல்லது கல்வி மையம் அப்படின்னு அர்த்தம். கடிகை அப்படின்னா மடாலயம் அல்லது கல்வி மையம் அப்படின்னு அர்த்தம். காஞ்சியில் இருந்த கடிகை பல்லவர் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது. பல்லவர் காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கல்வி புகழ்பெற்று விளங்கியது. அது இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா தன்பால் ஈர்த்தது. இப்போ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கல்வி மையம் சிறப்பாக இருந்துச்சு அப்படின்னா இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில் இருந்து கூட இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிறதுக்கு வருவாங்க. அந்த மாதிரி வெளிநாடுகளில் இருந்து கூட காஞ்சியில் இருந்த கடிகை மடாலயம் கல்வி மையம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் இருந்து கூட மாணவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஈர்த்தது.